வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம 6 நாள் தங்கி கடலில் தொழில் பார்த்துட்டு இப்போ கரைக்கு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். கரைக்கு போகும்போது என்னென்ன வேலைகள் பார்ப்போம் அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம இந்த ஓட்டில் வந்து அதிகமான அளவு மீன் பிடிச்சிருக்கோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 2 தொழில் பார்த்தோம். ஒன்று பார்த்தீங்கன்னா மண்டல் வலை, அதுக்கப்புறம் வந்து கட்டையை போட்டு மீன் பிடிச்சோம். எப்படியும் எங்கள் கணிப்புப்படி வந்து ஒரு 2.25 லட்ச ரூபாய்க்கு வந்து மீன் விற்கும்னு நினச்சி நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். கூட தான் வந்து போக வாய்ப்பு இருக்குது, குறைய போக வாய்ப்பு இல்லை. ஏன்னா நாங்கள் குறைச்சி தான் வந்து மதிப்பிடுவோம். இதுவரை நம்ம வந்து 200 லிட்டர் டீசல் வந்து செலவாயிருக்கு. இப்போ அடுத்து நம்ம வந்து ஒரு கேனை ஊற்ற போகிறோம்.
சரி சார், தூக்கி காட்டுங்க.
அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 50 லிட்டர் can. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 250 லிட்டர் நம்மளுக்கு வந்து செலவாயிருக்கு. குறைஞ்சது நம்மளுக்கு 250லேருந்து அதிகபட்சம் 300 வரை நம்மளுக்கு வந்து டீசல் செலவாகும்.
ம். சரி சார், தூக்கி காட்டுங்கண்ணே அதை. ம்.
நம்ம இந்த ஓட்டில் பயன்படுத்தின கட்டையை எடுத்து அடுக்கி வைக்கிறோம். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து அடுக்கி வைப்போம். ஒரு சில கட்டைகள் வந்து உடஞ்சிருக்கும். உடஞ்சிருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம புது கட்டை வாங்கிடுவோம். அது மட்டும் இல்லாமல் தூண்டில் சரியில்லை, கொஞ்சம் துரு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் தூண்டிலையும் நாங்கள் வந்து மாற்றிடுவோம். தூண்டில் வந்து செட்டாக இருக்கும்.
வலையை எடுத்து முன்னாடி வைக்க போகிறோம். இந்த வலை என்ன வலைன்னு பார்த்தீங்கன்னா முரல் வலை. இந்த முரல் வலை இலைக்கு தான் நம்ம வந்து பறவை மீன் பிடிச்சிருந்தோம். பறவை மீன் பிடிச்சி அந்த மீனை வந்து தூண்டில போட்டு நம்ம பெரிய பெரிய மீன்கள் பிடிச்சிருந்தோம். நம்ம வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம காலையில் சாப்பாடு சாப்பிட்டாச்சு, கஞ்சிக்கு மீன் பொரித்தோம். பொதுவாக நம்ம ஒரு தங்கல் போயிட்டு வந்துட்டு அடுத்த தங்கல் போகிறதுக்கு ஒரு 3 நாள் கிடக்கும் கேப்பு. ஆனால் இந்த கடலில் பார்த்திங்கன்னா காற்று அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. காற்று குறைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து போவோம். காற்று அதிகமாக இருந்துச்சுன்னா நம்மளால் தொழில் பார்க்குறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீரோட்டம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வலை இழக்கவே முடியாது. நம்ம கரெக்டாக 6 மணிக்கு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா 10 மணி ஆகிட்டு இன்னும் ஒரு 1.5 மணி நேரத்தில் நம்ம கரைக்கு போயிடுவோம். அடுத்து நம்ம படகை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அண்ணன் பாத்திரங்களெல்லாம் விளக்கிட்டு இருக்காங்க.
சரி சார், தூக்கி காட்டுங்கண்ணே அதை. ம்.
நம்ம குடிக்க பயன்படுத்துகிற தண்ணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தூண்டி கட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தூண்டில் எல்லாமே இதில் தான் வச்சுருப்போம். முன்னாடி உள்ள கானில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நங்கூரம், கயிறு இதெல்லாம் இங்கே இருக்கும்.
சரி சார், தூக்கி காட்டுங்கண்ணே அதை. ம்.
இப்போ எல்லா வேலையும் பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அணியத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
சரி சார், தூக்கி காட்டுங்கண்ணே.
சாப்பிட்றதுக்கு இருக்குப்பா.
நாளைக்கு வந்து நம்ம பிடிச்ச மீனை ஏலத்தில் போடுற வீடியோ பதிவிடுறேன். போட்டு பிடிக்கிற இடத்துட்டு வந்தாச்சு.
இடிக்குது. என் மேல இடிக்கல.
தள்ளுடாம.
நான் திடீர்னு நான் வருதா உண்மை இடிக்கி இடிக்குன்னு சொன்னா நம்ம கலாட்டை இடிக்கு போல.
போடுங்க.
மடக்கணும் போற.
இப்ப இழுக்க சொல்லுங்க அம்மார. வேற இழுக்கவா? அம்மார இழுக்கணுமா?
அமர் வேண்டாமா? அமர் வேண்டாமா?
பஞ்சாயத்து செம்கில போல.
நீ எங்க போறிய? அம்மா எது விடுங்க, அம்மா வாங்கி மடக்குங்க. என்ன இது ஒளி போடுங்க.
காலைல தான் மீன் தெரியல. காலையில கட்டிங் கொடுப்பாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
எங்களுக்கெல்லாம் போய் தொலைஞ்சு.
இழக்கிற நங்கரம்லாம் கவனம்.